Durga Suktam.
जातवेदसे सुनवाम सोममराति यतो निदहाति वेदः।
நாம் பயப்படும் சில நெருப்புகள் உள்ளன. மேலும் நம்முள் எடுத்து செல்கின்ற சில நெருப்புகள் உள்ளன. சில நம்மை எரிக்கின்றன, சில பாதையை ஒளிரச் செய்கின்றன. துர்கா சூக்தம் என்பது சுகத்திற்கான பிரார்த்தனை அல்ல. இது எழும்புவதற்கான ஒரு அழைப்பு, வெப்பத்தின் வழியாக, குழப்பத்தின் வழியாக, பயத்தின் வழியாக. வேதங்களில் அமைந்த இந்த மந்திரம் ஒரு தேவியை வணங்குவதற்காக மட்டுமல்ல, அவளை உங்களுள் விழிப்பூட்டுவதற்காகவும் ஆகும். ஒவ்வொரு செய்யுளும் புயலின் வழியாக எடுக்கப்படும் ஒரு படியாகும். வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க அல்ல, ஆனால் இதயத்தில் நெருப்பு மூச்சில் அமைதி கொண்டு அதன் வழியாக நடப்பதற்காக. இது புராண கதை அல்ல, இது ஒரு வரைபடம். துர்கா சூக்தம் ஏழு மந்திரங்களில் பாய்கிறது. ஒவ்வொன்றும் ஒரு தீயை கடக்கும் ஒரு படி. தூரத்தில் இருந்து வழிபடுவதற்கல்ல, உள்ளிலுள்ள ஏதோ ஒன்றை எழுப்புவதற்காக.
जातवेदसे सुनवाम सोममराति यतो निदहाति वेदः। स नः परिषदति दुर्गाणि विश्वा नावेव सिन्धुम् दुरितात्यग्निः।
ஜாதவேதசுக்கு, அக்னிக்கு நாங்கள் சோமத்தை அர்ப்பணிக்கிறோம். அனைத்தையும் அறிந்த அவர் எதிரிகளை எல்லாம் அழிக்கிறார். அந்த அக்னி நம்மை எல்லா கஷ்டங்களையும் கடத்தட்டும். பெருங்கடலை கடக்கும் படகை போல எல்லா துயரங்களையும் பாவங்களையும் தாண்டி நாமும் எங்கள் சொந்த கடல்களை சந்திக்கிறோம். காலக்கெடுக்கள், சந்தேகம், துக்கம், தோல்வி. கரையின் நுனியில் நின்று அதை தாண்டுவோமா என தெரியாமல். இந்த சுலோகம் தப்பிக்க வேண்டுமென்று வேண்டவில்லை. இது தீயை கேட்கிறது, பயத்தை எரிக்கவும், நம்மையே அந்த கடத்தும் படகாக மாற்றவும். வாழ்க்கையின் குழப்பத்திலிருந்து வெளியே அல்ல, ஆனால் அதை கடந்து செல்ல.
तामग्निवर्णाम् तपसा ज्वलन्तीम् वैरोचनीम् कर्मफलेषु जुष्टाम् दुर्गाम् देवीगुम् शरणमहम् प्रपद्ये सुतरसि तरसे नमः।
பிரகாசமிகு தேவியான துர்கைக்கு நான் சரணடைகிறேன். அக்னி நிறமுடையவள், ஆன்மீக முயற்சியின் சூட்டால் ஜொலிப்பவள், பிரபஞ்ச ஒளியின் மகள், எங்கள் கர்ம பலங்களில் எப்போதும் உறைபவள். கடினமான பயணத்தையும் கடக்கச் செய்யும் அவளுக்கு நான் வணங்குகிறேன். அவள் தூரத்தில் இல்லை, சடங்குகளிலும் கல்லிலும் பூட்டப்படவில்லை. அவள் உள் இருக்கும் அக்னி. எல்லாமும் நீ முடியாது என்று சொன்னாலும் உள்ளில் ஏதோ ஒன்று நான் வேண்டும் என்று சொல்கிறது. அப்போது அவள் எரிவாள். நீ அவளிடம் பாதையை மாற்றச் சொல்ல மாட்டாய். அவள் உன்னுடன் நடக்கச் சொல்வாய். சுமையை தூக்கச் சொல்ல, உன் கால்கள் இன்னும் நடக்கத் தெரியும் என்பதை நினைவூட்டச் சொல்வாய்.
अग्ने त्वम् पारयानव्यो अस्मान् स्वस्तिभिरति दुर्गाणि विश्वा।
पूश्च पृथ्वी बहुला न उर्वी भवातोकायतनयाय शंयोः।
ஓ அக்னியே, தெய்வீக அக்னியே, எங்களை எல்லா கஷ்டங்களையும் கடந்து எப்போதும் புதியதாக இருக்கும் மங்களகரமான பாதையில் பாதுகாப்பாக அழைத்துச் செல். ஓ பூஷா, போஷிப்பவர் சூரிய தேவர், எங்களுக்கு பூமியை விசாலமாகவும் தாராளமாகவும் ஆக்குவாயாக. எங்கள் பிள்ளைகளுக்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கும் இனிமையுடனும் பாதுகாப்புடனும் இரு. நம்முள் ஒரு அக்னி உள்ளது. பாதை கடினமாகவும் தெளிவில்லாமலும் இருந்தாலும் எங்களை முன்னே நகர்த்திக் கொண்டே இருக்கும் அந்த பகுதி. இந்த மந்திரம் அந்த அக்னியையே வேண்டுகிறது, பின்னோக்கல்ல, விலகல்ல. ஆனால் எதுவாக தடையாக இருந்தாலும் அதை நேராக கடந்து செல்லச் செய்வதற்கு. உலகம் இவ்வளவு குறுகலாக உணரப்படக்கூடாது. மூச்செடுக்கவும் வளரவும் குணமடையவும் இடம் இருக்கட்டும். அது நமக்காக மட்டுமல்ல, நம்மை தொடர்ந்து வரும் அனைவருக்கும் இருக்கட்டும்.
विश्वानिनो दुर्गः जातवेदः सिन्धुम् न नावा दुरितातिपर्षि। अग्ने अत्रिवन्मनसा गृणानोऽस्माकम् बोध्यविता तनूनाम्।
ஓ ஜாதவேதா அக்னி, எங்களை எல்லா கஷ்டங்களையும் கடக்கச் செய். எப்படி ஒரு படகு துயரத்தின் கடலை கடக்கிறதோ அப்படியே. ஓ அக்னி, முனிவர் அத்ரியின் மனதைப் போல் புகழப்படுபவனே, எங்கள் உடலும் உயிரும் காக்கும் காவலனாக இரு. சில நாட்கள் கடல்களைப் போல உணரப்படும், கனமான, முடிவில்லாத, கடக்க இயலாத. இந்த ஸ்லோகம் நம்முள் இருக்கும் அக்னியை கூப்பிடுகிறது. நாம் அறியாத போதிலும் வழியை அறிந்திருக்கும் அந்த உள்தீயை. இது தப்பிக்க டேகில் வழிகாட்டுதலுக்கே வேண்டுகிறது, தவிர்க்க டேகில் பாதுகாப்புக்கே வேண்டுகிறது. அது நம்மை புயலை தாண்டி அழைத்துச் செல்ல வேண்டுகிறது. அதிசயத்தால் அல்ல, ஆனால் நம்முள் ஏற்கனவே இருக்கும் எழுந்து நிற்க காத்திருக்கும் அந்த உள் வலிமையால்.
पृतनाजितगुम् सहमानमुग्रमग्निगुम् हुवेम परमाः सधस्थात्। स नः परिषदति दुर्गाणि विश्वाक्षामदेवो अतिदुरितात्यग्निः।
நாம் அழைக்கிறோம் அக்னியை, போரில் வெற்றி கொண்ட வீரரை, அனைத்தையும் தாங்கி ஜெயிக்கும் வல்லவரை, உயர்ந்த புனித வேள்வியறையில் உறையும் தெய்வீகத்தை. அந்த தெய்வீக அக்னி வாழ்வின் எல்லா தடைகளையும் துன்பங்களையும் தாண்டி அனைத்து கஷ்டங்களையும் கடந்து எங்களை பாதுகாப்பாக துயரத்திலிருந்து மீட்டிடுக. நமக்குள் ஒரு வலிமை உள்ளது, கொடியதும் தாங்கும் சக்தியுடனும் ஒருபோதும் தோற்காததும். அது சவால்களில் இருந்து ஓடுவதில்லை, அவற்றை நேருக்கு நேர் சந்திக்கிறது. இந்த ஸ்லோகம் அந்த அக்னியை அழைக்கிறது. ஒவ்வொரு புயலிலும் நிமிர்ந்து நிற்க, வலி, குழப்பம், பயம் ஆகியவற்றை கடந்து செல்ல, மந்திரத்தால் அல்லானால் துணிச்சலால் துன்பத்திலிருந்து குணமடைந்த நிலைக்கு எங்களை வழிநடத்த.
प्रत्नोषि कमीढ्यो अध्वरेषु सनाच्च होता नव्यश्च सत्सि। स्वाञ्चाग्ने तनुवम् पिप्रयस्वास्मभ्यम् च सौभगमायजस्व।
அக்னி தேவானியே, பழமையானதும் என்றும் புதுப்பித்துக் கொண்டிருக்கும் யாகங்களின் புனித புரோகிதர். தலைமுறைகள் தொடர்ந்து உன்னை போற்றி அழைத்து வணங்குகின்றன. உனது தெய்வீக சித்தத்தால் நீ பிரகாசமாக திகழ்ந்து எங்களுக்கு அருளும் நிறைவான செல்வமும் அளிக்க வேண்டும். நம்முள் ஒரு ஒளி உள்ளது, தொன்மையானதும் ஞானமிக்கதும் என்றும் புதுப்பித்துக் கொண்டிருப்பதும். அது வாழ்க்கையின் புனித தாளத்தையும் முயற்சி மற்றும் நம்பிக்கையின் யாகங்களையும் அறிவது. இந்த சொல் அந்த உள்ளார்ந்த வழிகாட்டியை அழைக்கிறது. மீண்டும் தெளிவுடன் நோக்குடன் எழுந்து எங்கள் வாழ்க்கையில் அருள், வலிமை மற்றும் உண்மைக்கு நம்பிக்கையாய் நிலைத்திருக்கும் செல்வத்தை கொண்டு வருமாறு.
गोभिर्जुष्टमयुजो निषिक्तम् तवेन्द्रविष्णोरनुसञ्चरेम। नागस्य पृष्ठमभिसंवसानो वैष्णवीम् लोक इहमादयन्ताम्।
ஓ இந்திரா, நாங்கள் விஷ்ணுவின் பாதையை பின்பற்றுவோமாக. இயற்கையாய் கிடைத்த தெய்வீக குணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பந்த மற்றும் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதையை. உயர்ந்த வானங்களில் தங்கி வைஷ்ணவ உலகில் ஆனந்தமடைய அந்த ஆனந்தம் இவ்வாழ்விலேயே நமக்கு பரவட்டும். ஒரு பாதை உண்டு, புனிதமானது, சுதந்திரமானது, ஆசீர்வதிக்கப்பட்டது. அது வலியால் அல்ல, உள்ளத்தின் தேர்வு மற்றும் அருளால் நடத்தப்படும் வாழ்க்கை வழி. அது விஷ்ணுவின் பாதை, தூய்மையாலும் வளமாலும் வாழ்க்கையோடு ஆழ்ந்த இசைவாலும் நிரம்பியது. இந்த செய்யுள் ஒரு பிரார்த்தனை. அந்த பாதையில் வலிமையுடனும் விழிப்புணர்வுடனும் நடக்கட்டும். கோலாகலத்தை மீறி உயர்ந்த மனநிலையிலே அமைதியுடன் தெளிவுடன் இணைப்புடன் வாழட்டும். அந்த தெய்வீக ஆனந்தத்தை தொலைதூர சொர்க்கத்தில் அல்ல, இங்கே இவ்வாழ்க்கையில் இத்தருணத்திலேயே அனுபவிக்கட்டும்.
कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गिः प्रचोदयात्।
ஓம், நாங்கள் காத்யாயினியை உணர்கிறோம், தியானிக்கிறோம். கன்னியாகுமரி தேவியை தியானிக்கிறோம். துர்கா எங்கள் புத்தியை தூண்டி வழி நடத்தட்டும். இது Divine Novel. ஒவ்வொரு கதையும் நித்தியத்தை ரகசியமாக சொல்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பயணத்தில் தொடருங்கள்.